முருகேசன். உங்களோட நான் நிகழ்ச்சியில் இன்று சிறப்பு விருந்தினராக தெய்வவாக்கு ஜோதிடர் saravanan ஐயா நம்மளோட இணைஞ்சிருக்கிறாரு. ஜோதிடம் சார்ந்த கேள்விகளை அவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் போகலாம். வணக்கங்க ஐயா.
வணக்கம்.
வணக்கங்க ஐயா.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஜோதிடம் சம்பந்தமான கேள்விகளை மக்கள் கேட்பதற்காக நம்ம வந்து உட்கார்ந்துருக்கோம். இப்போ வந்து ஒவ்வொரு கேள்விக்கு தான் ஆன்சர் பண்ணுவோம். நீங்க நிறைய கேள்விகள் கேட்கக்கூடாது. ஒவ்வொருத்தர் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கேட்டு, தம்பிக்கு கேட்டு, தங்கச்சிக்கெல்லாம் வர்றாங்க. ஏன்னா நிறைய நேயர்கள் இருப்பதனால ஒவ்வொரு கேள்விக்கு நாங்க மேக்சிமம் முடிந்த அளவுக்கு ஆன்சர் பண்ண முயற்சிக்கிறோம். நன்றி.
நிகழ்ச்சியின் முதல் காலர் வந்துட்டாங்க ஐயா.
ஓகேங்க
ஹலோ,
வணக்கம்மா.
வணக்கம் சார். உங்க பேர் சொல்லுங்க சார்.
பேர் சூரியன்மா.
எந்த ஊர்ல இருந்து கூப்பிடுறீங்க சார்?
திருநெல்வேலிமா.
ஓகேங்க சார். உங்களோட கேள்வி ஐயா கிட்ட கேளுங்க ஐயா.
ஐயா. வணக்கம். தெய்வவாக்கு ஜோதிடர் பேசுறேன் saravanan. சொல்லுங்க ஐயா.
ஐயா ஏழு பத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது.
ஏழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது நீங்க இல்லையா?
ஆமாங்க ஆமாங்க ஐயா.
என்ன கேள்விங்கய்யா? உங்களுக்கு எத்தனை மணிக்கு பிறந்திருக்கீங்க?
இரவு பன்னெண்டு முப்பது ஏழு ஐயா.
என்ன கேள்விங்கய்யா உங்களது?
தொழில் பற்றி கேட்கணும் ஐயா.
ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்கீங்க அப்படிதானே?
ஆமாங்க ஐயா.
பரணி நட்சத்திரமா அஸ்வினி நாலா நீங்க?
அஸ்வினி ஐயா.
அஸ்வினி நாலு.
இது அஸ்வினி ஒன்றுக்கு ஐயா.
உங்க உங்களுக்கு வந்து அஸ்வினி ஒண்ணு நட்சத்திரம்.
ஆமாங்க ஐயா.
உங்களுக்கு வந்து ஜோதிடம் நல்லா வருங்கய்யா. கலை திறமை நல்லா இருக்குது.
ஆ ஆ சரிங்க.
தங்க நகை தொழில் பண்ணலாம், வெள்ளி வியாபாரம் பண்ணலாம்.
ஆ ஆ
உங்களுக்கு வந்து நிறைய திறமை இருக்கு. ஆனா ரொம்ப குழப்பமா இருக்கீங்க எப்பவுமே.
கண்டிப்பா குழப்பம் தான் அதிகமாக போயிடுச்சு.
குழப்பம் அதிகமா இருக்கு. ரெண்டையும் அதாவது ஒத்த மாட்டு வண்டியில ரெண்டு வண்டிய ரெண்டு காளைய பூட்ட முடியாது. ஒரே ஒரு இதுதான் பண்ண முடியும்.
ஆ
ஜோதிடம் நீங்க ஃபுல் டைம் பண்ணலாங்க ஐயா. ஒரு நாலு வருஷம் கழிச்சு ஃபுல் டைம் ஜோதிடமே நீங்க பார்க்கலாங்கிறது என்னுடைய கருத்து.
ஆ ஆ சரிங்கய்யா.
அந்த நவரத்ன கல் ஜோ ஜாதகம், இந்த நவரத்ன கல் வைக்கிறது பத்தி எல்லாம் நீங்க வந்து சொல்லலாம். உங்களுக்கு அந்த திறமை இருக்கு.
ஆ
ஒருவேளை ஏதோ ஆயிருமோங்கிற பயமும் இருக்கு. பயப்பட தேவையில்லை, நீங்க தைரியமா பண்ணலாங்கிறது என்னுடைய கருத்து.
ஆ சரிங்கய்யா.
சரிங்கய்யா, சரிங்கய்யா.
ரொம்ப சந்தோஷம் ஐயா.
சந்தோஷம், நன்றிங்கய்யா.
காலர்ஸ் யாரும் இல்லைங்கய்யா.
ஆ சரிங்க.
இப்ப வந்து திருமணம் பண்றாங்க இல்லைங்கய்யா.
ஆமாங்க
திருமணம் பண்றதுக்கு முன்னாடி போய் ஒரு ஜோதிடர் கிட்ட கேட்டு திருமண பொருத்தம் எல்லாம் பாக்குறாங்க. பத்து பொருத்தம் பார்த்துதான் கல்யாணம் பண்றாங்க.
ஆமாங்க.
அப்படி பத்து பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்றதுலயும் சில பிரச்சனைகள் வருது, டிவோர்ஸ் ஆகுது.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப வந்து ரிதன்யா அவங்களோட வரதட்சணை கொடுமை எல்லாம் அவங்களும் ஜாதகம் பார்த்துதான் கல்யாணம் பண்ணிருப்பாங்க.
ஆமாங்க, கல்யாணம் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாங்க.
ஆஹ் எதனால இந்த மாதிரி இருக்குங்க ஐயா?
அதாவது இந்த முகூர்த்தம் தப்பா இருந்தாலும் பிரச்சனை வரும்.
ம்
நம்ம வந்து நட்சத்திர பொருத்தம் மட்டும்தான் பாக்குறோம். நிறைய பேர் இந்த நம்ம கம்ப்யூட்டர் ஆப்லயே நட்சத்திர பொருத்தம் பாத்துறாங்க.
ஆமா.
இப்போ இந்த நட்சத்திரம் அந்த நட்சத்திரம் பத்து பொருத்தம் அப்படின்னு ஒரு ஆப் போட்டா வந்துருது.
ம்
உடனே அவங்க வந்து ஓகே அவங்களே பண்ணிடுறாங்க.
ஆஹ்
அப்புறம் ஜோதிடத்தை போய் கன்வின்ஸ் பண்ணுவாங்க, இது பொருந்தும், நாங்க எல்லாமே பேசிட்டோம், நீங்க முகூர்த்தம் மட்டும் குறிங்க அப்படின்னு சொல்லி.
ஆஹ் காலர் வந்துட்டாங்க.
Okay okay.
Hello,
hello, வணக்கம்மா.
வணக்கம் மேம். உங்க பேர் சொல்லுங்க.
சென்னையிலேருந்து பேசுகிறேம்மா. என்னோட பையனுக்காக பார்க்கணும்.
உங்க பேர் சொல்லுங்க மேம்.
ஆ வணக்கம்மா.
வனஜா. எந்த ஊர்ல இருந்து கூப்பிடுறீங்க?
சென்னை.
சென்னையில இருந்து, சென்னையில.
ஓகே.
ஆ சொல்லுங்கம்மா. வணக்கம்மா, தெய்வவாக்கு ஜோதிடர் பேசுறேன். உங்க மக பேரு மக பேரு என்னம்மா?
வணக்கம் வணக்கங்க. ஆ வினோத்குமார்.
மா வினோத்குமார். அவருக்கு டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
பதினொன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு.
சரிங்கம்மா. அவருக்கு என்ன கேள்விங்கம்மா?
திருமணம் ஐயா, திருமணம் எப்ப நடக்கும்? பெண் எப்படி அமைவாங்க?
பொண்ணு எப்படி அமைவாங்கன்னு கேக்குறீங்க. இவருக்கு வந்து எத்தனை மணிக்கு பிறந்திருக்காருமா?
ரெண்டு நாற்பத்தஞ்சு மதியம் ஐயா.
மகர லக்கணம் வருதா? அஸ்த நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம் தானே உங்களுக்கு?
இல்லைங்கய்யா, பதினொன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு.
ஓ, பதினொன்னு ஒன்பது. ஒரே நிமிஷம்.
ஆ.
சனிக்கிழமை பிறந்திருக்காரு. திருவாதிரை நட்சத்திரம் மூணாம் பாதமாமா?
புனர்பூசம்னு சொன்னாங்க ஐயா. புனர்பூசம் தனுசு லக்னம்.
தனுசு லக்கணம். ஓகேங்கம்மா, ஓகேங்கம்மா. இவருக்கு முப்பத்தி ரெண்டு வயசுல திருமணம் அமையணும்.
ஆ
முப்பத்தி ரெண்டு வயசு இப்போ நடைமுறையில போய் கொண்டிருக்கிறது உங்களுக்கு.
ஆமாங்க ஆமாங்கய்யா.
முப்பத்தி ரெண்டு வயசுல திருமணம் அமையணும். இவர் வந்து எப்படின்னா ஒரு வேலை பார்க்கக்கூடிய பொண்ணு தான் அமையும் இவருக்கு. அரசாங்க வேலை பார்க்கக்கூடிய பொண்ணு, போஸ்ட் ஆபீஸ்ல இல்லாட்டா கோஆபரேட்டிவ் கோஆபரேட்டிவ் பேங்க்ல அந்த மாதிரி வேலை பார்க்கக்கூடிய பொண்ணு தான் அமையும்.
ஆ ஆ
ஒரே பொண்ணா தான் இருக்கும் உங்களுக்கு.
சரிங்க சரிங்கய்யா.
ஒரே பொண்ணு தான். பொண்ணு ரொம்ப அன்பா பேசக்கூடிய ஆளு தான். இவரும் அன்பா தான் பேசுவாரு, மனைவியும் அன்பா பேசக்கூடிய மனைவி தான் அமையும்.
இவருக்கு இன்னும் வேலை இல்லைங்கய்யா.
இவருக்கு வேலையே பார்க்க வேண்டாமா, பிக்கப் டிராப் பண்ணா போதும்.
அப்படிங்களா?
இவரு ஊர்க்குருவி உயர பறக்க ஆசைப்படுது. இவர் வந்து ஊர்க்குருவி பருந்தாகாது, இவர் பெரிய ஆள் ஆக மாட்டான்னு சொல்றவனுக்கெல்லாம் வந்து அடிச்சு காய்ப்பார், பெரிய ஆள் ஆயிடுவார் உங்க பையன்.
ஆ பெரிய ஆளா ஆவாங்களா?
ஆமாமா, திருமணத்துக்கு பிறகுதான் இவருக்கு முன்னேற்றங்கள்லாம் இருக்குமா.
சரிங்கய்யா. இப்ப இந்த இயர்ல அவருக்கு முடிஞ்சிருங்களா இருபத்தஞ்சுல?
இந்த இயர் முடியாதுமா, நெக்ஸ்ட் இயர் நாலாவது மாசம் கல்யாணம் ஆயிரும்.
ரொம்ப நன்றிங்கய்யா.
நன்றிங்கம்மா, நன்றிங்கம்மா.
ரொம்ப மன கஷ்டத்துல இருந்தேன், சந்தோஷம்.
தம்பி இருக்கானாமா இவருக்கு? தம்பி
தம்பி இல்லைங்கய்யா, அக்கா தான். அவங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு.
அக்காவுக்கு திருமணம் ஆயிட்டு. Okay okay. இவருக்கு திருமணம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, கல்யாணத்துக்கு பிறகுதான் முன்னேற்றம்.
அதாங்கய்யா, வேலை இல்லாம அந்த வேலைக்கும் ட்ரை பண்றாரு, கிடைக்கலையா?
இல்ல அவர் தொழில், அவரு மேரேஜுக்கு அப்புறம் தொழில் எல்லாம் பண்ணுவாருமா, வேலைக்கெல்லாம் போக மாட்டாரு.
சரிங்க ஐயா. பொண்ணு நல்ல பொண்ணா அமையணுங்களா?
சூப்பர் பொண்ணா அமையும், அருமையான பொண்ணா அமையும்.
நாங்க இப்ப சென்னையில இருக்கோம். எந்த சென்னையிலேயே கிடைக்குங்களா இல்ல தூரத்துல கிடைக்குங்களா பொண்ணு?
பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு முந்நூறு கிலோமீட்டர் தெற்கு அமையுமா, தெற்கு சைடு.
சரிங்க ஐயா, நன்றிங்க ஐயா.
நன்றிங்கம்மா, நன்றிங்கம்மா, நன்றி.
ஆ.
ஹலோ, வணக்கம் சார். உங்க பேர் சொல்லுங்க சார். சார் நீங்க பேசுறது சரியா கேட்க மாட்டேங்குதுங்க சார். சொல்லுங்க சார், உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் பழனியாச்சாமி,
பழனி. ஓகேங்க சார். எந்த ஊர்ல இருந்து கூப்பிடுறீங்க?
புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து பேசுறேன்.
ஓகேங்க சார்.
ஐயா வணக்கம், வணக்கம். சொல்லுங்க, தெய்வவாக்கு ஜோதிடர் பேசுறேன். உங்க பிறந்த தேதி சொல்லுங்க ஐயா.
அதாவது நமக்கு அறுபது வயசாச்சு.
ஆ சரிங்கம்மா, சரிங்கண்ணா.
யாரும் இல்லை, மனைவி இல்லை, பிள்ளைகள்லாம் தனித்தனியா போயிட்டா, வீடு வாசல் இருக்கு.
சரி சரி.
நான் கார்பெண்டர் வேலை பார்க்கிறேன், ஆசாரி வேலை பார்க்கிறேன்.
ஆ
ஆதரவு இல்லாத பெண்ணுங்க எல்லாம் சொல்லுங்க. அப்பா அம்மா இல்லாத அனாதையா இருக்கிற ஆதரவு இல்லாத.
சரிங்கய்யா, நாங்க உங்க நம்பர் நோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பொண்ணு வந்தோடனே கூப்பிடுறோம்.
ஆமா, நாற்பது வயசுல நாற்பத்தஞ்சு வயசு இருந்தா போதும்.
சரிங்கய்யா, சரிங்கய்யா, ஓகேங்கய்யா, நாங்க நோட் பண்ணிக்கிட்டோம்.
ஆமா, வீட்டை பார்த்துக்கிட்டு சமைச்சு போட்டுக்கிட்டு வேலைக்கு என்னோட வேலைக்கு வந்துடும், அதுக்கு சம்பளம் கொடுத்துருவேன்.
சரிங்கய்யா, சரிங்கய்யா, அதெல்லாம் பண்ணிடலாங்கய்யா. ஓகேங்கய்யா.
உதவியா இருக்கலாம். ஆமா, பார்த்தா இல்லாம இருக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லாம.
சரி சரிங்கய்யா, ஓகேங்கய்யா, ஓகேங்கய்யா, நோட் பண்ணிக்கிட்டாங்கய்யா. அடுத்தது உங்களுக்கு கூப்பிடுறோம்.
சரி சரி.
ஓகே.
காலர்ஸ் யாரும் இல்லைங்க.
ஆ சரிங்க. அதாவது லக்கணம் வந்து மாறி இருக்கும். இப்போ ஒரு தனுசு லக்கணம் இருக்கு.
வந்துட்டாங்க காலர்ஸ் வந்துட்டாங்க. ஹலோ,
ஹலோ,
வணக்கம் சார். உங்க பேர் சொல்லுங்க சார். என்னங்க சார்?
பரவாயில்ல.
பரமன், பரமன்.
எந்த ஊர்ல இருந்து கூப்பிடுறீங்க சார்? நாகர்கோயில். ஓகேங்க சார். உங்களோட கேள்வி?
மேனேஜர் கல்யாணம்
ஓகேங்க சார். உங்களோட டேட் ஆஃப் பர்த் டைம் சொல்லுங்க சார்.
இருபது
ஒரே நிமிஷம் சார்.
என்ன தேதி சொல்லுங்கய்யா?
இருபது
இருபது
ஜீரோ ஆறு
ஜீரோ ஆறு.
ஆயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று
டைமுங்க சார்?
மூணு அம்மா பத்து
ஐம்பத்தி எட்டு. காலையிலயா நைட்டாங்க சார்?
மதியானம்.
மதியானம் பிஎம். எந்த ஊர்ல பிறந்தீங்க சார்?
ஆமாங்க.
ஓகேங்க சார், நாமக்கல்.
நாமக்கல். நீங்க பொண்ணு உங்களுக்கு வந்து தார தோசை இருக்குங்கய்யா, கடுமையான தார தோசை இருக்கு ஜாதகத்துல.
ஆ
ஆஹ் நட்சத்திரம் வந்து அஸ்த நட்சத்திரம் வருதா உங்களுக்கு?
ஆமாம் ஆமாம்.
அஸ்த நட்சத்திரம். நீங்க ரொம்ப ரூல்ஸ் பேசுறீங்க. முப்பத்தி ஒரு வயசுல கல்யாணம் அமைப்பு வந்தது, அதை விட்டுட்டீங்க.
ஆ
இப்போ வந்து முப்பத்தி நாலு, உங்களுக்கு முப்பத்தி நாலு ஆச்சு. அடுத்த வருஷம் கல்யாணத்துக்கு அமைப்பு இருக்குங்க ஐயா. ஆனா வந்து கல்யாணம் ஆகி விடோ அந்த மாதிரிதான் அமையும் உங்களுக்கு.
அப்படிங்களா?
ஆமா ஆமாங்கய்யா, அது நீங்க அக்செப்ட் பண்ணாதான் கல்யாணம் வரும் உங்களுக்கு. கொஞ்சம் அந்த கல்லு பிரச்சனையெல்லாம் இருக்கு, ஸ்டோன் பிரச்சனைன்னு சொல்லுவாங்கல்ல உடம்புல,
ஆமாங்க.
அந்த மாதிரி வயிற்றுல எல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனை இருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு சரி பண்ணிக்கங்க, நிறைய தண்ணி குடிங்க.
ஆ
அடுத்த வருஷம் கடைசியில தான் கல்யாணம் வருங்கய்யா. ஏற்கனவே முப்பத்தி ஒண்ணுல ஒரு வாய்ப்பு கோட்டை விட்டீங்க, முப்பத்தி மூணுல ஒண்ணு கோட்டை விட்டுருக்கீங்க. அதான் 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 ஐயா. உங்களுக்கு வந்து இப்ப அடுத்த வருஷம் கடைசியில திருமணம் அமையும். நன்றிங்கய்யா.
இப்போ இப்போ பார்க்கலாமா? இப்போ பார்த்துக்கலாமா?
இப்ப பாருங்க பாருங்க, அதுக்கு முன்னால அமைஞ்சாலும் சந்தோஷம் தானே எங்களுக்கு.
வேலை வேலைங்க.
வேலை வந்து உங்களுக்கு வந்து வெளிநாடு வேலைக்கு தான் லாய்க்கு. நீங்க வெளியூர் போறது வர்றது பாதி நாள் வேலை பாதி
ஆ நாலு ரெண்டு
ஆஹ்
இருபத்தஞ்சு.
எழுபத்தி அஞ்சு விசாக நட்சத்திரம். ரைட், ஓகேங்கம்மா. நாலாம் பாதம் விசாக நட்சத்திரம், துலா ராசி, இது விருச்சிக ராசி, ரொம்ப துலா ராசி வரும்.
ஆ ஆ ஆமா, துலா ராசி வரும்.
ஓகே ஓகேங்கம்மா. உங்களுக்கு வந்து என்னன்னா இப்போ வந்து கொஞ்சம் ஏமாளியா தான் இருந்திருக்கீங்க. நீங்க வந்து நாற்பது வயசு வரைக்கும் கொஞ்சம் ஏமாளி தான்.
ஆ
நாற்பது வயசுல இருந்து நாற்பத்தி ஏழு வயசு வரைக்கும் தூங்க முடியாது, அவ்வளவு கனவு வரும் உங்களுக்கு.
ஆமா ஆமா ஆமா
நாற்பத்தி ஏழு வயசுக்கு மேல நல்ல யோகம் அப்படின்னு சொல்றது. ஒரு ரெண்டு மூணு வருஷமா கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கு உங்களுக்கு.
ஆமா ஆமா
இன்னும் ஒரு பதினேழு வருஷம் கோடீஸ்வரியா வாழலாம். எல்லாரையுமே வாங்க போங்கன்னு தான் மரியாதையா கூப்பிடுவீங்க.
ஆமாம்.
பச்சை பிள்ளைய கூட வாங்க போங்கன்னு கூப்பிடுவீங்க, வாங்க வாங்க அப்படின்னு. உங்களுக்கு வந்து என்னன்னா வரவோட செலவு அதிகமா இருக்கு.
ஆமாம். ஆமாம்.
அது வந்து இடைக்கிட அன்னதானம் துலாபாரம் அந்த மாதிரி கொடுத்துங்க. உங்களுக்கு துலா ராசினா அந்த தராசுல ஏதாவது கொடுக்கணும் பொருள்.
புரியல.
வரவோட செலவு அதிகமா இருக்கிறதுதான் பிரச்சனை. கொஞ்சம் குழப்ப கேஸா இருக்கீங்க அப்பப்போ.
ஆமாம்.
அப்பப்போ கொஞ்சம் பைத்தியமானதான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு. அதுக்கு நாங்க ஒண்ணும் செய்ய முடியாது. முப்பத்தெட்டு வயசுல வீடு கட்டினீங்களா?
இல்லை இல்லை இல்லை.
நாற்பத்தெட்டு வயசுல ஒரு வீடு கட்டுற யோகம் இருந்தா அதையாவது பண்ணீங்களா?
இல்லை.
அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லம்மா. இன்னும் ஒரு இருபது வருஷம் யோகமா தான் இருக்கு, ஒன்னும் சிக்கல் இல்லை.
ஃபினான்ஷியலி நல்லா இருக்குங்களா? வீடு இதுக்கப்புறம் கட்டுற இது இருக்கு.
இருக்குது இருக்குது, வீடு கட்டுற யோகம் இருக்குதுமா. ஐம்பத்தி ரெண்டுல இருக்கு.
ஃபினான்ஷியலி எப்போ ஃபினான்ஷியலி எப்போ நல்லா இருக்கும் கேட்கலாம்.
பினான்சியலா ஒரு ரெண்டு வருஷமா கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கீங்க. இனி ஐம்பத்தி ரெண்டு வயசுல இருந்து உங்களுக்கு குட் ஃபைனான்ஸ்ல இருக்கும், ஒன்னும் ப்ராப்ளம் இருக்காது.
என்ன பரிகாரம் பண்ணுவாங்க?
பரிகாரம் துலாபாரம் மாதிரி கொடுங்க இடைக்கிட.
எங்க கொடுக்கணும்?
குருவாயூர்ல கொடுங்க. குருவாயூர்ல அவலும் வெல்லமும் கொடுக்கணும்.
என்ன கொடுக்கணும்?
அவல் வெல்லம், அவல் இருக்குல்ல,
ஆ ஓகே.
அவல் இந்த வெல்லமும். அதாவது கண்ணனை பார்க்க போன குசேலன் என்ன கொண்டு போறான்? அவலும் வெல்லமும்.
ஓ சரி.
அவலும் வெல்லமும் கொடுத்து குசேலன் கண்ணன்ட்ட எதுவுமே கேட்கல. வீட்டுக்கு போய் பார்க்கும்போது ஏழு அடிக்கும் மாளிகை இருக்குது. அந்த மாதிரி நீங்க அவலு வெல்லமும் கொடுத்தீங்கன்னா கண்ணன் வீட்டுக்கு போதுக்கு முன்னால உங்களை கோடீஸ்வரர் ஆக்கிடுவாரு அப்படின்னு சொல்லி சொல்றது.
ஸோ என்னைக்கு கொடுக்கணும்? என்ன நாள்?
அது நீங்க வியாழக்கிழமை கொடுங்க. வியாழக்கிழமை இல்ல புதன்கிழமை கொடுங்க.
ஓகே சரி.
அங்க நீங்க பொருள் வாங்கிட்டு போக கூடாது குருவாயூர்ல, நீங்க லைன்ல தான் நிக்கணும். அவல் வெல்லம் அப்படின்னா நீங்க அவங்க அங்க தட்டுல வச்சிருவாங்க, நம்ம இந்த பக்கம் உட்கார்ந்து எழுதிட்டு வந்துருவாங்க.
ஓ அங்கே ஓகேயா?
பணத்தை கட்டிட்டு வந்துட்டே இருக்கணும். ஆமா,
ஓகே. ஓ அங்கே ஓகே சரி சரி.
அதெல்லாம் ரெடி ஆயிருவீங்கம்மா, சூப்பரா வந்துருவீங்க.
ஓகே. இன்னொரு கொஸ்டின் இல்லையா, எங்க அம்மா எங்க இந்த பூர்வீக சொத்து வந்து கேஸ்ல இருக்கு.
ஆ ஆ
எங்க சித்தப்பா வந்து இப்போ எங்களுக்கு அது எப்போ முடிவுக்கு வரும்? இப்போ ஒரு ஹியரிங்ல லிட்டிகேஷன் இருக்கு. அந்த முடியுங்களா நெக்ஸ்ட் வீக்?
பூர்வீக சொத்து உங்களுக்கு கிடைக்குமா? கண்டிப்பா கிடைக்கும்.
ஆ
அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஏழு வருஷம் முன்னால முடிஞ்சிருக்க வேண்டியது. ஏழு வருஷம் முன்னால.
இது வருஷமா நடந்துட்டு இருக்கு.
அதாவது அப்பவுமே நீங்க ஏதாவது கொஞ்சம் விட்டு கொடுத்து முடிச்சிருக்கலாம். உங்க அம்மா பிடிவாதத்துல விட மாட்டேங்கிறாங்க உங்களுக்கு.
எங்க சித்தப்பா பசங்க பிடிவாதத்துல விட மாட்டேங்கிறான்.
சரி, அது யாரோ ஒருத்தர் உங்களுக்கு.
ஆ
அதாவது சொத்தை நம்ம வாழ்க்கையில உயிரோடு இருக்கும் போதே அனுபவிக்கிற யோகம் வேணும்.
சார் அப்படியே ஒரு நிமிஷம் லைன்ல வெயிட் பண்ணுங்க.
ஆமா.
இன்னொரு ஒரு ஒரு ரெண்டு வருஷத்துல உங்களுக்கு அது ஃபைனலிங் வந்துரும்.
மேம் அப்படியே ஒரு நிமிஷம் லைன்ல வெயிட் பண்ணுங்க. ஹலோ
சரி சரி. ஹலோ.
ஓகே, ஓகேங்கம்மா, நன்றிங்கம்மா,
மேம், அப்படியே ஒரு நிமிஷம் லைன்ல வெயிட் பண்ணுங்க.
நன்றி, ரொம்ப நன்றி.
நன்றிங்கம்மா.
ஹலோ,
ஹலோ ஹலோ, பேர் பேர் லட்சுமி மேடம்.
வணக்கம் மேம். உங்க பேர் சொல்லுங்க மேம். எந்த ஊர்ல இருந்து கூப்பிடுறீங்க மேம்?
கரூர் கரூருங்க.
ஓகேங்க மேம்.
டேட் ஆஃப் பர்த் வந்து முப்பத்தி சார் முப்பத்தி ஒன்று மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு சார்.
சொல்லுங்க லட்சுமி. ம்,
என்னோட பிறந்த தேதிங்க.
ஓகே ஓகேங்கம்மா.
ஏழு இருபது சாயந்தரம்.
ஏழு இருபது. என்ன உங்களுக்கு கொஸ்டின்மா?
ஆமாங்க சார். சார் எனக்கு உடம்பு சரியில்லை மாட்டேங்குதுங்க.
ஆ
ரொம்பவே நல்லா இருக்க மாட்டேங்குது. அல்சர் தொந்தரவு, சாப்பிடவே முடியலைங்க.
ம்
ஏதாவது சரியாகுங்களா என்ன?
எங்க நீங்க டாக்டர் அடிக்க வேண்டியது எங்களுக்கு வந்துட்டீங்க போல இருக்கு.
சார் இல்லைங்க, எனக்கு வந்து கொஞ்சம் டயர்டா இருக்குதுங்க. கொஞ்சம் ஆப்போசிட்டா எதிர்பார்ப்பு இருக்குதுங்க சார். வெளியில வர முடியலைங்க.
எட்டு பத்து பன்னெண்டு ரெண்டு நாலு ஆறு.
அதான் கொஞ்சம் சரி.
உங்களுக்கு ஒரு ரெண்டு வருஷமாவே செய்வினை வச்சு விட்டுருக்காங்க. சூப்பரா
சரிங்க சார்.
செய்வினை பக்காவா வச்சிருக்காங்க.
சரி
உங்க வீட்டுல இருந்து எங்க வச்சிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா ஒரு ரெண்டாவது ரூமுக்குள்ள கொண்டு வந்து செய்வினையை வச்சுட்டாங்க.
சரி. ஆ சரி சரி சார்.
அதை நீங்க எடுக்கிற ஆளை வச்சு அந்த செய்வினை எடுத்து விட்டீங்கன்னா தான் தேரும். உங்களுக்கு கால் வலி இருக்கும், வலது கால்ல வலி, வயிறு வலி,
ஆ வலது கால் ஆ வயிறு வலி இருக்கு சார். வலது கால்
வலி, கால்ல ஊசி குத்துற மாதிரி ஒரு வலி இருக்கும் எந்திரிச்ச உடனே.
இருக்குது சார் வலி. ஆமாங்க. ஆ ஆ ஆமாங்க சார்.
அது வந்து உங்களுக்கு மூணு பேர் சேர்ந்து சூப்பரா வச்சிருக்காங்க செய்வினை ஸ்ட்ராங்கா.
ஒரு குத்து ஊசி குத்து மாதிரி. ஆ சரி சரி சரிங்க சார்.
அதை நீங்க வந்து அந்த செய்வினை எடுக்கிற ஆளை பார்த்து அதை எடுத்தீங்கன்னா தான் சரியா இருக்கும். மந்திரவாதி பத்து
ஆ அப்படிங்களா சார்? கோயில் குளத்துக்கெல்லாம் போனாலும் நிவர்த்தி ஆகாதுங்களா
அது நிவர்த்தி ஆகாதுமா. கடவுளை கண்ணை கட்டி தான் வச்சிருக்காங்க.
சார்?
நீங்க இவ்வளவு நாளா கோயிலுக்கு போனீங்களே, என்ன நிவர்த்தி ஆச்சு உங்களுக்கு?
ஹலோ, கோயிலுக்கு போயிட்டே தான் சார் இருக்கிறேன். கோயிலுக்கு போயிட்டே தான் இருக்காங்க.
அது
இருந்தாலும் ஒண்ணுமே. சரி
நீங்க செய்வினை எடுக்கிற ஆளை கொஞ்சம் கன்சல்ட் பண்ணி பாருங்க.
சரிங்க சார்.
ஏன்னா உங்க ஜாதகத்துல அந்த இடத்துல லாக் பண்றதுக்கான அமைப்பு இருக்கனால வச்சுட்டாங்க. வேற ஒன்றும் பிரச்சனை இல்லம்மா.
சரி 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 சார்.
சரிங்கம்மா, சரி.
ஆயில் பழமெல்லாம் எப்படி சார்? அதை கேட்கலான்ட்டு.
ஆயுள் வந்து எண்பத்தி மூணு வயசு வரைக்கும் இருக்குது.
சரி சரி சார். சரி.
எண்பத்தி மூணு வயசு வரைக்கும் இருக்குது. கொஞ்சம் வெளிநாடு போறதுக்கு அமைப்பு இருக்கு.
ஆ சரி.
வெளிநாடு போயிட்டு வந்தீங்களா?
இல்லைங்க சார், வெளிநாடெல்லாம் போகலீங்க. வேலையில இருந்தப்ப இப்போ நான் ரிட்டையர்மெண்ட் ஆகி.
அதான் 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 உங்களுக்கு யாரோ உங்களுக்கு உடன்பிறப்பு சகோதர ஸ்தானம் இருக்குல்ல, அவங்கதான் பகையா செயல்படுறாங்க.
ஆமா. ஆ அது சரிங்க சார்.
உங்ககிட்ட நல்ல காசு வாங்கி தின்றுக்கிறான்.
என்ன பண்றதே தெரியலீங்க. ஆ சரி
அது இந்த செய்வினை எடுக்கிறவங்கள தான் நீங்க மந்திரவாதி இந்த இவங்களை பார்த்தா தான் சரியாகுமா? இது சாமியெல்லாம் தாண்டிருச்சு.
சரி சரி. சகோதர வீட்டுக்கு போலாங்களா சார்? போகக்கூடாதுங்களா?
போக வேண்டாம், போக வேண்டாமா, தயவு செய்து போகாதீங்க.
சகோதரர் வீட்டுக்கு போ சார்.
ஓகேங்கம்மா, ஓகேங்கம்மா.
சகோதர வீட்டுக்கெல்லாம் போகக்கூடாது.
ஆமா ஆமாங்கம்மா.
அம்மா. ஆ சரி சரிங்க சார்.
சரிங்கம்மா, சரிங்க, வைக்கிறேன்.
சரி. ஆ.
ஹலோ, வணக்கம் சார். உங்க பேர் சொல்லுங்க சார்.
எங்க பேர் ஆதிகேசவலு, சென்னையில இருந்து பேசுறேன் மேடம்.
ஓகேங்க சார். உங்களோட டேட் ஆஃப் பர்த் டைம் சொல்லுங்க சார்.
எங்க மகளுக்காக கேட்கணும் மேடம். எங்க மகள் பேர் கீர்த்தனா.
ஆ சரிங்க சரிங்கய்யா.
பதினாலு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு.
பதினாலு ஒன்பது தொண்ணூத்தி அஞ்சு.
ஆமாங்க.
அவங்களுக்கு ஒரே நிமிஷம்.
பகல் பன்னெண்டு பதினஞ்சு பிஎம். சென்னையில பிறந்தாங்க பையன்.
அவங்களுக்கு வந்து என்ன கேள்வி கேக்குறீங்க?
இப்போ திருமணமாகி பிரெக்னண்டா இருக்காங்க, சுகப்பிரசவமா நடக்கணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறோம். வேற ஒண்ணும் இல்லை.
எப்ப கல்யாணம் பண்ணீங்க
போன ஜூலைல பண்ணாங்க.
ஐயா? அவங்களுக்கு ஆம்பளை பிள்ளை இருக்குதுங்க ஐயா.
குரு
ஆண் குழந்தை இருக்குது, ஆண் குழந்தை இருக்குது உங்க மகளுக்கு.
சரி
ஆஹ் குழந்தையெல்லாம் நல்லபடியா தான் பிறக்கும்.
சரி
முப்பத்தி நாலு வயசுல சொத்தெல்லாம் வந்துரும், கோடீஸ்வரி ஆயிருவா. அப்பாவே வீடு கட்டி கொடுத்துருவீங்க.
சரி
சூப்பர் மாப்பிள்ள, சூப்பர் ஹஸ்பண்ட். உங்க மருமகன் நல்ல ஒய்ஃப நல்லா பாத்துக்கிடுவாரு.
சரி.
அவரே டீ போட்டு அவரே ஊட்டி வரைக்கும் விட்டுருவாரு.
ஆமா ஆமா குரு, ஆமா.
என்ஜாய் பண்ணுங்க, சந்தோஷமா இருங்க.
சரி.
சரிங்கய்யா, நன்றிங்கய்யா.
அந்த வீக்னஸா இருக்கிறதுனால பயமா இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை. அது வீக்னஸா ஃபீல் பண்றாங்க. நம்ம தாங்க ரொம்ப ஒருத்தரை கேர் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு மாதிரி ஓவர் சீன் போடுவாங்களா, அந்த மாதிரி இருக்காங்க.
சரி
அதெல்லாம் ஒரு நல்லா தான் இருக்காங்க.
சரி குரு, சரி.
ஓகே ஓகேங்கய்யா, ஓகேங்க,
சிறப்பான இது, ரொம்ப நன்றி குரு.
நன்றிங்கய்யா, நன்றிங்கய்யா.
ஹலோ,
ஹலோ, வணக்கம்.
வணக்கம் மேம். உங்க பேர் சொல்லுங்க மேம்.
ப- பையனுக்காக ஜெகதீசன்.
ஓகேங்க மேம். எந்த ஊர்ல இருந்து கூப்பிடுறீங்க?
திருச்சி.
அவரோட டேட் ஆஃப் பர்த் டைம் சொல்லுங்க மேம்.
ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி மூணு.
என்ன தேதி?
ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி மூணுங்களா?
பையனுக்கு என்ன கேள்விமா?
அஞ்சு ஒன்பது பிஎம்.
அஞ்சு ஒன்பது பிஎம். பையனுக்கு வந்து நட்சத்திரம் வந்து உத்திராட நட்சத்திரமா?
திருச்சி. ஆமா, தனுசு ராசி, மகர லக்னம்.
மகர லக்னம். என்ன கேள்வி உங்களுக்கு?
இப்போ ஒரு ரெண்டு இதுக்கு வெளிநாட்டுக்கு அப்ளை பண்ணிருக்காங்க மேற்படிப்புக்கு. வெயிட் பண்ணிட்டு இருக்காருங்க. ஒண்ணு வந்திருக்கு, ஆனா அந்த அஞ்சு லட்சம் இன்னும் கூட செலவு பண்ணாங்க. இந்த ஒண்ணு வந்து
அதாவது ஹீட்டான நாட்டுக்கு போவாரு உங்க பையன். எங்க போவாரு அப்படின்னு சொன்னீங்கன்னா அமெரிக்கால ஹரிசோனா அப்படின்னு ஒரு இடத்துக்கு போவாரு அமெரிக்கால. அதாவது ஹீட்டான இடம் கரோலினா, அரிசோனா. இல்லைன்னா இங்கிலாந்துல வேல்ஸ்ன்னு ஒரு நாட்டுக்கு போவாரு. எந்த நாட்டுக்கு அப்ளை பண்ணிருக்கீங்க?
ஜெர்மனி.
ஜெர்மனில கன்ஃபார்ம் ஆயிடுச்சுங்கம்மா. கன்ஃபார்ம் ஆயிட்டு
ஆனா இன்னொன்னு ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அவங்க வந்துதான் அவங்க இவங்க அஞ்சு லட்சம் கூட அவங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ
ஒன்னா தெரியுமா இப்ப சொத்து எனக்கு கொடுக்கணும்.
ஐயா அம்மா உங்க மகன் கண்டிப்பா வெளிநாடு போயிருவாரு. நீங்க வந்து ஆவணி மாசம் போயிருவாரு.
ஆ
ஆவணி மாசம் இன்னும் அந்த டிக்கெட்டு கரெக்டா வரல, விசா எல்லாம் கரெக்டா இன்னும் வரல, ப்ராசஸ் ஆயிட்டு இருக்குது.
ஆ ஆ.
நீங்க ஒரு கவலையும் பட வேணாம், நீங்க தாராளம் அவர் போயிருவாரு.
இவர் நினைச்ச அறிவு கிடைக்குமாயா யூனிவர்சிட்டி?
ஆமாம், எங்களுக்கு இந்த கோயிலே தெரியல.
அதுக்கு வெயிட் பண்றாரு.
எதுக்கு கேட்கறதுக்கே அதுதான்.
இன்னும் ரெண்டு நாள் டைம் இருக்காது. கிடைக்கலன்னா அஞ்சு லட்சம் இன்ட்ரெஸ்ட்
ம்.
ஆமா, அது நீங்க தனியா தான் கூப்பிட்டு கேட்கணும்.
காசு
இது வந்து நாங்க வந்து வெளிநாடு கிடைக்குமாங்கிறத சொல்ல முடியுமா?
ஆ. ஆகஸ்டா போய் வரேன்.
ஆ,
ஆமா ஆமாங்கம்மா, கிடைச்சிரும் கண்டிப்பா.
ஓகே ஓகேங்க.
எந்த ஊர்?
நல்லது தானே?
ஓகே ஓகே, சூப்பரா கிடைக்கும், அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ,
அங்கே போறீங்களா?
நல்லா இருப்பாங்க.
அதெல்லாம் அருமையா இருப்பார்.
அங்கே கறிதான் ஃபேமஸ்ஸு.
ஆ ஓகேங்க.
ஓகே ஓகே, நன்றி நன்றி
நன்றிங்க, ரொம்ப நன்றி.
ஓஹோ,
நன்றி நன்றிங்கம்மா.
ஆமாம் ஆமாம்.
ஹலோ, கால் கட் ஆயிடுச்சு.
அந்த மைக்கில் நீங்கள் பேசுங்களா?
இங்கே யாரோ கூட பேசலாமா?
இங்க ஒரு
ஹலோ,
என்ன ஆளு நீங்கள்?
ஹலோ, வணக்கம் மேம், உங்க பேர் சொல்லுங்க மேம்.
ஹலோ,
என்ன எந்த இது
அன்னபூர்ணி,
அன்னபூர்ணி மேம், எந்த ஊர்ல இருந்து கூப்பிடுறீங்க மேம்?
சென்னை.
சரி, என்ன காஸ்ட்டு?
ஓகேங்க மேம், யாருக்கு பார்க்கணும்?
என் பொண்ணுக்கு.
ஓகேங்க மேம், அவங்களோட டேட் ஆஃப் பர்த் டைம் சொல்லுங்க.
குறவர்னா எல்லாம் தெரியுமே. குண்டவர். அவங்க பேர் குறவர் கிடையாது, குண்டவர்.
தேர்ட்டீன் பதிமூணு
தேர்ட்டீன் பதிமூணு
குண்டு மேலே வசிப்பவர்கள்.
ஆறு ஆறு
ஆறு ஆ
அது குறவர்னா மதிக்கல.
ரெண்டாயிரத்தி ஒன்று.
ரெண்டாயிரத்தி ஒன்று.
குறவர் கிடையாது, குண்டவர்.
டைமுங்க மேம்?
புரியலையா?
மூணு இருபத்தி ஏழு பிஎம்.
ட்ரைபு, அவங்க பேர் ட்ரைப், ஷெட்யூல் ட்ரைப், மலைக்கு மேலே வசிக்கிறது.
சென்னையில பிறந்தாங்களா?
அதான் குண்டவர் தான் குறவராயிரு.
தூத்துக்குடிங்களா?
தெரியுமா இல்லையா உங்களுக்கு?
ஆமாம்
இல்லை, நீங்கள் முழுகி புதுசாக கேட்ட மாதிரி இருக்கு. ஜோசியம் சொல்ல முடியாதுங்கன்னு
ஆமாங்க.
அவ்வளோதான் இருக்கு. நாங்கள் இருக்கிற சொல்லி சொல்லிட்டேன்.
ரெண்டாயிரத்தி ஒண்ணு பதிமூணு ஆறு.
ஆமாம் சார்.
சரிங்க.
எப்பவுமே கொடுப்பீங்க. நான் வந்து ரெண்டு மூணு வருஷம் இருக்குங்க.
ஆமாம் ஆமாம், இருக்கு இருக்கும்.
பேசுகிறேன், போயிட்டு வரேங்க.
சரிங்கம்மா சரிங்கம்மா. ஆ ஓகே. தண்ணி வேணுமா?
கல்யாணத்துக்கு கேக்குறீங்களோ?
ஆமாம் சார்.
ஆ சரி, ஓகே.
கடையில். சரி, போயிட்டு வரேங்க.
கல்யாணம் வந்து மகளுக்கு கை கெட்டது வாய் கெட்டல, இழுத்துக்கிட்டே போகுது கல்யாணம்.
ஓகே, வாங்க வாங்க.
ஆமாம் சார்.
நீங்க பிளான் பண்ணது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாலே கல்யாணம் முடிச்சிடலாம்னு பிளான் பண்ணீங்க.
பக்கத்தில் வீடு இருக்கு, ஆ சரி.
சார்
நாம் ஒன்று நினைக்க கடவுள் ஒன்று நினைக்கிறார் அப்படின்னு சொல்றோம்.
ஆமாம் சார்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் கல்யாணம் வந்து ரெடி ஆயிருமா?
Okay sir.
போன வருஷம் ஒரு மூணு வரன் வந்தது வைகாசியில. அந்த மூணு வரனை ஏன் நீங்க ஓகே பண்ணல?
இல்லை, ஒன்று பார்த்தோம், கிட்ட போயிட்டு அப்புறம் அது ஒர்க் ஆகல. மற்ற எதுவும் அவங்களும் பதில் சொல்லல, அந்த மாதிரியே போயிடுச்சு.
ஒரு டீச்சருக்கு பையன் வருவாருமா, ஒரு வாத்தியாருக்கு மகன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு டீச்சருக்கு உடைய சன் வந்து வருவாங்க.
ஆமாம் சார்.
ரெண்டு பசங்க இருக்கிற வீட்டுல இருந்து இந்த மா ஆவணி ஆவணியில இருந்து கார்த்திகைக்குள்ள கல்யாணம் ரெடி ஆயிரும்.
Okay sir.
இல்லைன்னா ரெண்டு வருஷம் ஆயிரும். நீங்க சீக்கிரம் வர்றதுல கொஞ்சம் ஓகே பண்ணி விடுங்க.
Ah okay sir.
அவர் இன்னும் ரொம்ப குண்டாயிட்டே போயிருவாங்க உங்க பொண்ணு. காலு கோழி காலு, உடம்பு பாடி.
இல்ல சார், ரொம்ப ஒல்லியா இருப்பான்.
ஒல்லியா இருக்கிறான். அதை வந்து கொஞ்சம் சீக்கிரம் ரெடி பண்ணிருங்கன்னு சொல்றேன். இல்லைன்னா ரெண்டு வருஷம் ஆயிரும்.
ஆ okay sir.
நீங்க ஒண்ணு நினைக்கிறீங்க, அது மாதிரி மாப்பிள்ளை அமைதான்னு பாக்குறீங்க, கிடைச்சதுல பெட்டரா பிடிக்கலாம் அப்படிங்கிறேன்.
ஆ Okay sir.
Okay ஓகேங்கம்மா.
பையன் என்ன ஒர்க்கா இல்லை பிஸ்னஸ் அந்த மாதிரி இருக்காங்க?
பையன் வந்து ஒர்க்கா தான் இருக்கும். அவர் மேரேஜுக்கு அப்புறம் தான் பிசினஸ் பண்ணுவாரு.
சென்னைக்குள்ளே கிடைக்குமா சார்?
சென்னைக்குள்ளே, சென்னையில இருந்து அந்த சென்னைக்குள்ளே கிடைக்கும். ஒரு பதினேழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல கிடைக்கும்.
சரி, ஓகே சார்.
பதினேழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தென்மேற்கு சைடு பாருங்க.
ஆ சரி சார்.
சரிங்க சரிங்க, thank you.
Thank you sir.
Hello, வணக்கம் சார். உங்க பேர் சொல்லுங்க சார்.
ஆ, தீபன்.
தீபன் சார், எந்த ஊர்ல இருந்து கூப்பிடுறீங்க சார்?
ஆ, ஸ்ரீலங்கா.
ஸ்ரீலங்கால இருந்து.
ஆ சொல்லுங்கய்யா.
ஆ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு
ஆ
டிசம்பர் மூன்று,
ஆ சரிங்க.
ஓகேங்கய்யா.
பதினொன்று பதினாறு ஏஎம், ஜப்னா, ஸ்ரீலங்கா.
ஜஃப்னா.
ஆமாம்.
ரொம்ப நேர்மையான ஆளா தான் இருக்கிறீங்க. என்ன உங்களுக்கு கொஸ்டின் என்னங்கய்யா? சனிக்கிழமை பிறந்திருக்கீங்க, நட்சத்திரம் வந்து உத்தர நட்சத்திரம், கன்னிராசி உத்தர நட்சத்திரமா நீங்க?
ஓ, ஓ, ஐயா.
ஆஹ் என்ன என்ன கொஸ்டின் உங்களுக்கு?
ஆ, வேலை என்ன மாதிரி வந்து என்ன மாதிரி?
உங்களுக்கு முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் பெரிய யோகம்லாம் இல்ல உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா guru தசை வந்திருக்கு உங்களுக்கு. கே கே- கேக்குறீங்களா
சார்.
ஐயா? ஜாப் வந்து உங்களுக்கு வந்து இந்த மேனேஜ்மெண்ட் வேலைன்னு சொல்லுவாங்கல்ல, முதலாளிக்கு வலதுகரமா இருக்கிறது, ஆபீஸ் ஒர்க்கு, அக்கௌண்ட்ஸ், அந்த மாதிரி வேலை தான் உங்களுக்கு கரெக்டா இருக்கும்.
ஆ,
சிவில் ஒர்க்கு போனாலும் உங்களுக்கு ஓனருக்கு வலதுகரமா இருப்பீங்க. நீங்க ரொம்ப நேர்மையான ஆளு. வரவு செலவு கணக்கு நீங்க பார்க்கலாம்,
ஆ,
வரவு செலவு கணக்கு பார்க்கலாம். உங்களுக்கு வந்து ஒரு வேலை தேடிட்டே இருக்கீங்க, ஒரு சரியான வேலை, அது ஒரு ஆறு மாசத்துல கிடைக்கும்.
ஆறு மாசமா?
ஆமா ஆமாங்க, ரெக்கமெண்டேஷன்ல போயிருக்கீங்க. ரெண்டு ரெண்டு பேர் ரெக்கமெண்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான வேலை மாறிக்கலாங்கிற இப்ப இருக்க வேலையில இருந்து.
ஆ,
உங்களுக்கு நல்ல எழுத என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க இப்போ?
இப்போ வந்து ரெஸ்டாரண்ட் தான் செய்கிறோம், சாப்பாடு கடை.
சாப்பாடு கடை அதையே நீங்க எக்ஸ்டெண்ட் பண்ணி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற.
ஆ.
அதுல கணக்கு எழுதுற வேலை தான், முதலாளி வேலை தான் உங்களுக்கு. இல்லைன்னா பிரான்ச்சஸ் மாதிரி ஆரம்பிக்கலாம். பிரான்ச்சஸ்ன்னு சொல்றாங்கல்ல,
ஆ.
அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஆறு மாசத்துல சான்ஸ் வரும், அதை நீங்க ஆரம்பிச்சுக்கலாம், ஒன்றும் சிக்கல் இல்லைங்கய்யா.
ஆமா, வீடு கட்டுறதுக்கு பிரச்சனை இருக்கு ஐயா.
முப்பத்தி எட்டு வயசுல.